மகேந்திர பல்லவரும் மாமல்லரும் இதுக்கெல்லாம் பழிக்கு பழி வாங்குவாங்க. சத்ருக்கனனும் சிவகாமியும் புறப்பட்டு நான் கொஞ்சமும் எதிர்பாராத சம்பவம் நடந்துருச்சு. நீ என்னோடு வாதாபிக்கு வர சம்மதிக்கிறாயா? ஆயிரம் தேள்கள் ஏக காலத்துல கொட்டுவது மாதிரி இருந்துச்சு. சத்ருக்கனன் சொல்லி வந்த வரலாற்றுல மேற்கண்ட இடத்துக்கு வந்ததும் மாமல்லருக்கு மூச்சே நின்றுவிடும் போல இருந்துச்சு. மேல நடந்ததை தெரிஞ்சுக்க அவரு அவ்வளவு ஆவலா இருந்தாரு. ஒரு கண நேரத்துல அவருடைய மனசு என்னவெல்லாமோ கற்பனை செஞ்சுது. சத்ருக்கனனும் சிவகாமியும் புறப்பட்டு ஓடி வந்திருக்கணும்னு, மறுபடியும் வழியில அவளுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்திருக்க வேண்டும்னு நினைச்சாரு. அவளை அந்த ஆபத்திலிருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு அவருடைய உள்ளம் துடிச்சுது. சத்ருக்கனா, ஏன் இப்படி கதையை வளர்த்திட்டே இருக்க? சிவகாமியை எங்க விட்டுட்டு வந்த? சீக்கிரம் சொல்லு அப்படின்னு ஆத்திரமா கேட்டாரு. பிரபு, சிவகாமி அம்மா இப்ப வடபெண்ணை நதிக்கு அப்பால போயிட்டு இருப்பாங்க. பொன்முகலை ஆத்துக்கும் வடபெண்ணைக்கும் மத்தியில அவரை விட்டுட்டு வந்த பாவி அப்படின்னு சத்ருக்கனன் துயர குரல்ல சொன்னான். மாமல்லருடைய கண்கள்ல தளற்பொறி பறந்துச்சு. புலிகேசி கிட்ட வந்த கோபத்தை காட்டிலும் சத்ருக்கனன் கிட்ட அதிக கோபம் வந்ததா தோன்றுச்சு. இது என்ன, சிவகாமிய புலிகேசி கிட்ட விட்டுட்டு நீ மட்டும் தப்பி வந்தையா? சத்ருக்கனா, என்கிட்ட விளையாட வேண்டாம், சீக்கிரமா விஷயத்த சொல்லு அப்படின்னு கர்ஜனை புரிந்தாரு மாமல்லர். அப்ப ஆயனர் மாமல்லருக்கு காரணம் விளங்காத உற்சாகம் நிறைந்த குரல்ல, பிரபு, சத்ருக்கனன் சொல்கிறபடி சொல்லி வரட்டும், தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. சத்ருக்கனன் மறுபடியும் சொல்ல தொடங்கினான். சிவகாமி அம்மா உடனே என்னுடைய யோசனைய சந்தோஷமா ஒப்புக்கொண்டு தப்பி போக இணங்குவார்னு நான் எதிர்பார்த்தேன். இதுல பெரும் ஏமாற்றத்தை அடைஞ்சேன். அது வரைக்கும் தைரியமா இருந்த சிவகாமி அம்மா என்னோட யோசனைய கேட்டதும் திடீர்னு விம்மி அழ தொடங்குனாங்க. முகத்தை கைகளால மூடிக்கிட்டு தேம்புனாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்கள சமாதானப்படுத்தலான்னு முயற்சி பண்ணினேன். அப்ப சிவகாமி அம்மா என்னை வெறிச்சு பார்த்து, அவரோட வாக்குறுதியை நம்பி இந்த கதியை அடைஞ்ச அப்படின்னு சொன்னாங்க. உடனே, இல்ல இல்ல, அவர் பேச்ச கேளாததால இந்த விபரீதம் வந்துச்சு, இனி அவரோட முகத்துல நான் எப்படி விழிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் என்னவெல்லாமோ சம்பந்தமே இல்லாத வார்த்தைகளை எல்லாம் சொன்னாங்க. இதனாலெல்லாம் என்னோட திகைப்பு இன்னும் அதிகமாயிடுச்சு. ஒருவேளை அவங்களுக்கு சித்தப்பிரமை ஏற்பட்டுருச்சோ அப்படின்னு ரொம்பவும் பயந்து போனேன்.
அதுக்கப்புறமா சளுக்கியர் படை நம்முடைய கிராமங்கள்ல செஞ்ச அட்டூழியங்களை தம்மோட கண்களால பார்த்ததை பத்தி சிவகாமி அம்மை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்புறம்தான் அவங்களுடைய அறிவு தெளிவை பத்தி எனக்கு ஏற்பட்ட சந்தேகம் நீங்குச்சு. அவங்க சொன்னதையெல்லாம் கொஞ்ச நேரம் நான் பொறுமையா கேட்டேன். அதுக்கப்புறமா, அம்மா, மகேந்திர பல்லவரும் மாமல்லரும் இதுக்கெல்லாம் பழிக்கு பழி வாங்குவாங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப சிவகாமி அம்மைக்கு ஏற்பட்ட ஆத்திரத்தையும் ஆவேசத்தையும் பார்க்கணுமே. ஆம் சத்ருக்கனா, ஆம், பழிக்கு பழி வாங்கியே தீர வேண்டும் அப்படின்னு அவங்க அப்ப போட்ட கூச்சல்னால காவலர்கள் சந்தேகம் கொள்ளாம இருக்கணுமே அப்படின்னு எனக்கு பயமா போயிடுச்சு. நல்ல வேளை அங்க ஸ்திரீகள் எல்லாம் தூக்கத்துல புலம்புறதும் பிதற்றுவதும் சகஜமா இருந்தபடியால சிவகாமி அம்மையுடைய கூச்சல் காவலர்களுடைய கவனத்தை கவரல. அதுக்கப்புறம் நான் அவங்கள மெல்ல மெல்ல சாந்தப்படுத்தினேன். மறுபடியும் தப்பி போகிற யோசனைய சொன்னேன். அப்ப அவங்க என்னை வெறிச்சு பார்த்து, ஐயா, என்னை போல ஆயிரம் பெண்கள் இருக்காங்க. இவங்கள சிலர் கட்டிய புருஷனை விட்டுட்டு வந்திருக்காங்க. சில பேர் கை குழந்தைகளை கதற விட்டு வந்திருக்காங்க. இவங்களையெல்லாம் அந்த சாளுக்கிய ராட்சதர்கள் கொண்டு போகட்டும்னு விட்டுட்டு நான் மட்டும் தப்பி போகணுமா? எனக்கு தாலி கட்டிய கணவன் இல்லை, வயிற்றுல பிறந்த குழந்தையும் இல்லை. நான் எக்கேடு கெட்டு போனா என்ன? என்ன விட்டுடுங்க, இங்க இருக்கிற கை குழந்தைக்காரிகள்ல யாராச்சும் ஒருத்தி அழைச்சிட்டு போங்க, உங்களுக்கு புண்ணியம் உண்டாகும்னு சொன்னாங்க. என்னோட மனசும் இளகிருச்சு. இருந்தாலும் மனசை கெட்டிப்படுத்திக்கிட்டு, அம்மா, மகேந்திர சக்கரவர்த்தி எனக்கு இட்ட கட்டளை தங்களை பத்திரமா அழைத்து வர வேண்டும்ங்கிறது தான். நான் சக்கரவர்த்தியோட ஊழியன், அவருடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டியவன்னு சொன்னேன். இதனால அவங்களுக்கு மனசு மாறாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுதான் இருந்துச்சு. அதனால மறுபடியும், அம்மா, உங்களுக்கு புருஷன் இல்லை குழந்தை இல்லைங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனா தந்தை ஒருவர் இருக்கிறார் இல்லையா? ஏக புத்திரியாகிய உங்களை பிரிஞ்சு அவருடைய மனசு என்ன பாடுபடும், அதை யோசிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்டேன். சிவகாமி அம்மையோட கண்கள்ல அப்ப கண்ணீர் துளிச்சுது. தழுதழுத்த குரல்ல, ஆமா, என்னோட தந்தைக்கு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டேன், ஐயோ அவரு பிழைச்சாரோ இல்லையோ அப்படின்னு சொன்னாங்க. அம்மா, அவரை பிழைப்பிக்க விரும்புனீங்கன்னா நீங்க என் கூட உடனே புறப்படணும் அப்படின்னு நான் சொன்னேன். சிவகாமி அம்மா மறுபடியும் முகத்தை கையால மூடிட்டு விம்முனாங்க. சீக்கிரமா அவங்க கையை எடுத்துட்டு, ஐயா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவகாசம் கொடுங்க, என்னோட உடம்பும் உள்ளமும் சோர்ந்து போயிருக்கு. இப்ப நான் புறப்பட நினைச்சாலும் ஒரு அடி கூட என்னால எடுத்து வைக்க முடியாது, நாளைக்கு முடிவா சொல்லறேன்னு சொன்னாங்க. நானும் அவங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுக்கறது நல்லது அப்படின்னு நினைச்சு, ஆகட்டும் அம்மா, ஒரு நாள்ல ஒன்னும் குடிமொழிகி போகல, நாளைக்கே முடிவு செய்யலான்னு சொன்னேன்.
மறுநாள் ராத்திரி எப்படியாச்சும் அவங்களுடைய மனசை திருப்பி அவங்களையும் அழைச்சிக்கிட்டு திரும்பலான்னு நினைச்சிருந்தேன். ஆனா மறுநாள் மாலை நான் கொஞ்சமும் எதிர்பாராத சம்பவம் நடந்துருச்சு. சளுக்கிய சக்கரவர்த்தி புலிகேசி பொன்முகலியாற்ற கடந்து வந்து எங்க கூட சேர்ந்துக்கிட்டாரு. அவரு கூட சிறு சைனியமும் வந்துச்சு. தளபதி சசாங்கனை அங்கேயே காவலுக்கு நிறுத்திட்டு இவரு மட்டும் முன்னால செல்ல தீர்மானிச்சு வந்திருக்கிறாருன்னு யூகிச்சேன். அதுபடியே அன்னைக்கு இரவுக்கிரவே எல்லாரும் வடக்கு நோக்கி பிரயாணமானோம். எனக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தையோ துக்கத்தையோ சொல்லி முடியாது. வழியில சிவகாமி அம்மையோடு தனியா இருக்க நேர்ந்தப்ப, அம்மா இப்படி செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொன்னேன். நானா செஞ்ச? விதி இப்படி இருக்கிறப்ப நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க சிவகாமி அம்மை. இரண்டு நாள் பிரயாணத்துக்கு அப்புறமா மூணாவது நாள் திருவேங்கடமலையுடைய அடிவாரத்துல போய் தங்கணும். முதல் இரண்டு நாள் பிரயாணத்துல புலிகேசி நாங்க தங்கியிருந்த பக்கம் வரவே இல்லை. மூணாவது நாள் நாங்க ஒரு பாறைக்கு பக்கத்துல தங்கியிருந்தோம். சமீபத்துல குதிரைகளுடைய காலடி சத்தம் கேட்டுச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் புலிகேசியும் இன்னும் சில குதிரை வீரர்களும் அந்த பாறையுடைய திருப்பத்துல வந்து நின்னாங்க. சக்கரவர்த்தி குதிரை மேலிருந்து இறங்கி எங்களுக்கு பக்கத்துல வருவாரோன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா அப்படி நடைபெறல. கொஞ்சம் நின்னு பார்த்துட்டு சக்கரவர்த்தி குதிரையை திருப்ப எத்தனைச்சப்பத்தா கொஞ்சமும் எதிர்பாராத அதிசய சம்பவம் நடைபெற்றுச்சு. கண்ணை மூடி திறக்கிற நேரத்துல சிவகாமி பெண்கள் கூட்டத்துக்கு மத்தியிலிருந்து ஒரே பாய்ச்சலா பாய்ந்து ஓடுனாங்க. புலிகேசியுடைய குதிரைக்கு எதிரில் வழிமறிச்சு நின்னு, சக்கரவர்த்தி ஒரு விண்ணப்பம் அப்படின்னு அலறுனாங்க. சிவகாமி அம்மையுடைய அலறலை கேட்டு அந்த கல் நெஞ்சன் புலிகேசியுடைய மனசு கூட இளகி இருக்கணும். உடனே சிவகாமிக்கு பக்கத்துல வந்தாரு. பெண்ணே, என்ன விண்ணப்பம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. ஆஹா, அப்ப சிவகாமி அம்மையுடைய வாக்கிலிருந்து வந்த ஆவேச மொழிகளை எப்படி வர்ணிப்ப? அத்தனை தைரியமும் சாமர்த்தியமும் வாக்குவன்மையும் அவங்களுக்கு எங்கிருந்துதான் வந்ததோ எனக்கு தெரியல. கம்பீரமா புலிகேசிய நிமிர்ந்து பார்த்து தழுதழுத்த குரல்ல சிவகாமி அம்மை சொன்ன மொழிகளை ஏதோ எனக்கு ஞாபகம் உள்ள வரையில சொல்லற. ஐயா, பூமண்டலத்தை ஆளும் மன்னர்களாகிய நீங்கள் உங்களுடைய வீரத்தையும் புகழையும் நிலைநாட்டிக்கொள்ள யுத்தம் செய்கிறீர்கள். இன்றைக்கு எதிரிகளாய் இருக்கிறீர்கள், நாளைக்கு சிநேகிதர்களாகிறீர்கள். இன்றைக்கு ஒருவனுடைய அரண்மனையில் இன்னொருவர் விருந்தாளியாய் இருக்கிறீர்கள், மறுநாள் போர்க்களத்தில் யுத்தம் செய்கிறீர்கள். உங்களுடைய சண்டையிலே ஏழை பெண்களாகிய எங்களை ஏன் வாட்ட வேண்டும்? உங்களுக்கு நாங்கள் என்ன கெடுதல் செய்தோம்? கருணை கூர்ந்து எங்களை எல்லாம் திருப்பி அனுப்பிவிடுங்கள். இங்கே சிறைப்பிடித்து வைத்திருக்கும் பெண்களில் சிலர் கைக்குழந்தைகளை கதறவிட்டு வந்திருக்கிறார்கள். இன்னும் அநேகர் கையில் திருமண கங்கணத்தோடு வந்திருக்கிறார்கள்.
இவர்களையெல்லாம் நீங்கள் விடுதலை செய்து அனுப்பாவிட்டால் தங்களுடைய நகரமாகிய வாதாபியை அடைவதற்குள் அவர்களுக்கு பைத்தியமே பிடித்துவிடும். திக்விஜயம் செய்துவிட்டு தலைநகருக்கு திரும்பும்போது சித்தப்பிரமை பிடித்த ஆயிரம் ஸ்திரீகளை அழைத்து கொண்டு போவீர்களா? அதில் உங்களுக்கு என்ன லாபம்? ஆயிரம் பெண்கள் மனமாற வாயார தங்களை வாழ்த்தி கொண்டு வீடு திரும்பும்படி செய்யுங்கள். இப்படி கல்லும் கரையுமாறு சிவகாமி அம்மை கேட்டதுக்கு, பெண்ணே, உன்னுடைய பாவ அபிநயக்கலை சாமர்த்தியங்களை எல்லாம் நாட்டிய கச்சேரியில் காட்ட வேண்டும். இங்கே போர்க்களத்திலே காட்டி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னா அந்த ரசிகத்தன்மையற்ற நிர்மூடன். சத்ருக்கனன் இப்படி சொன்னப்ப மாமல்லர் ஒரு நெடுமூச்சு விட்டு, ஹா, ஆஹா, ஆயனருடைய மகள் அந்த நீசனிடம் போய் காலில் வீழ்ந்து வரம் கேட்டாள் அல்லவா, அவளுக்கு வேண்டியதுதான் அப்படின்னு கொதிப்பா சொன்னாரு. சத்ருக்கனன் மறுபடியும் சொன்னான், ஆம் பிரபு, சிவகாமி அம்மையும் உங்களை போலவே எண்ணியதாகத்தான் தோன்றுச்சு. புலிகேசியுடைய மறுமொழியை கேட்டு அவங்க தலையை குனிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் தரையை பார்த்த வண்ணமே இருந்தாங்க. அந்த சண்டாள பாவியப்ப, பெண்ணே, உன் அபிநய சாகசத்தை கண்டெல்லாம் நான் ஏமாந்து விட மாட்டேன். ஆனால் உன் பேச்சில் கொஞ்சம் நியாயம் இருக்கிறது. ஆகையால் உன் வேண்டுகோளை நிறைவேற்ற இணங்குகிறேன். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை. நீ இந்த பெண்களுக்காக மிகவும் இறங்கி பேசினாய். உன்னுடைய இரக்கம் வெறும் பாசாங்கு இல்லை என்பதை நீ நிரூபிக்க வேண்டும். இவர்கள் கட்டிய கணவனை பிரிந்து வந்தார்கள் என்றும் கை குழந்தையை பிரிந்து வந்தவர்கள் என்றும் சொன்னாய் அல்லவா? ஆனால் உனக்கு கணவனும் இல்லை, குழந்தையும் இல்லை. நீ என்னோடு வாதாபிக்கு வர சம்மதிக்கிறாயா சொல்லு? சம்மதித்தால் உன்னை தவிர இவர்கள் எல்லோரையுமே இந்த கணமே விடுதலை செய்து அனுப்பிவிடுகிறேன் அப்படின்னு சொன்னான். அந்த மொழியை கேட்டதும் அந்த பாவியை கொன்று விடலாமா அப்படின்னு நான் நினைச்சேன். மாமல்லர் குறுக்கிட்டு, நிபந்தனைக்கு சிவகாமி சம்மதித்தாளா அப்படின்னு குரோதம் ததும்பிய குரல்ல கேட்டாரு. ஆம் பிரபு, சிவகாமி ஒரு கணம் கூட தாமதிக்கல. உடனே எழுந்து நின்னு, சம்மதம் சக்கரவர்த்தி, நிபந்தனையை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சமயம் சிவகாமி அம்மை நின்ற நிலையும் அவங்களுடைய முகத்தோற்றமும் தெய்வீகமா இருந்துச்சு. ராவணனுக்கு முன்னால நின்ன சீதையையும், துரியோதனனுடைய சபையில நின்ற பாஞ்சாலியையும், யமனுக்கு முன்னாடி வாதாடிய சாவித்திரியையும், பாண்டியனுக்கு முன்னாடி நின்ற கண்ணகியையும் அந்த சமயத்துல சிவகாமி அம்மை ஒத்திருந்தாங்க. இப்படி சத்ருக்கனன் சொல்லிட்டு இருந்தப்ப, சத்ருக்கனா, உன்னுடைய பரவச வர்ணனை அப்புறம் இருக்கட்டும், பின்னே என்ன நடந்தது அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு.
சற்று நேரத்துக்கெல்லாம் சக்கரவர்த்தி எங்களை விடுதலை செய்யும்படி உத்தரவிட்டாரு. பொன்முகலை ஆறு வரையில எங்களை திரும்ப கொண்டு போய் விட்டு விடும்படியும் சில வீரர்களுக்கு ஆணை பிறப்பித்தாரு. அவ்வளவு நாளும் அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாயிருந்த ஸ்திரீகள் எல்லாரும் இப்ப ஒரே சந்தோஷத்துல ஆழ்ந்தாங்க. சிவகாமிய தலைக்கு தலை வாழ்த்துனாங்க. ஆனா எனக்கு இடி விழுந்தது மாதிரி இருந்துச்சு. சிவகாமியோட காலில் விழுந்து, அம்மா, உங்களை விட்டு நான் போக மாட்டேன். சக்கரவர்த்தி கிட்ட மறுபடியும் வரம் கேட்டு என்னை உங்களுடனேயே வச்சுக்கங்க அப்படின்னு சொன்னேன். சிவகாமி ஒரே பிடிவாதமா, நீ தான் முக்கியமா போகணும், என் தந்தை கிட்ட போய் செய்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்கல. கடைசியா வேற வழியே இல்லை அப்படின்னு நானும் புறப்பட தீர்மானிச்சேன். அது மட்டும் இல்லை, அங்க நான் தாமதிச்சேன்னா என்னோட வேஷம் வெளிப்பட்டு சிவகாமிக்கும் உபயோகம் இல்லாம இங்க வந்து சொல்லவும் முடியாம போயிடலா அப்படின்னு பயந்தேன். அதனால தங்கள் விருப்பம் அதுவானால் போகிறேன் அம்மா, அப்பாவிற்கு என்ன செய்தி சொல்லட்டும் அப்படின்னு கேட்டேன். என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம், வாதாபியில் நான் சௌக்கியமாய் இருப்பேன்னு சொல்லு. வாதாபியிலிருந்து திரும்பி வரப்ப அஜந்தா வர்ண ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு வருவேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க சிவகாமி அம்மை. இப்படி சத்ருக்கனன் சொன்னதோ ஆயனர் துள்ளும் உற்சாகத்தோடு, பார்த்தீங்களா பல்லவகுமாரா, சிவகாமி சௌக்கியமா இருக்கா, அத்தோடு அஜந்தா ரகசியத்தையும் அறிந்து கொண்டு வருவதா சொல்லறா. அதுக்காக நான் பரஞ்சோதியை அனுப்புனதெல்லாம் வீணா போயிடுச்சு இல்லையா? என்னுடைய அருமை குமாரியினால என்னுடைய மனோரதம் நிறைவேறப் போகுது. இது மட்டும் இல்ல, வாதாபி சக்கரவர்த்தியை பத்தி நமது எண்ணத்தை கூட மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கு. அவரு ரசிகத்தன்மையற்றவர், கலை உணர்ச்சியே இல்லாதவர்னு நினைச்சிட்டு இருந்தோமே. இப்படி இருந்தா ஆயிரம் பெண்களை திருப்பி அனுப்பிட்டு சிவகாமியை மட்டும் அழைச்சு போயிருப்பாரா? பிரபு, எனக்கு மட்டும் உடம்பு குணமாகணும். குணமானதும் நானே வாதாபிக்கு போவேன். ஆயனரோட இந்த வார்த்தைகள் எல்லாம் மாமல்லருடைய செவிகள்ல நாராசம் போல விழுந்து கொண்டிருந்துச்சு. சிவகாமி வாதாபிக்கு போக சம்மதிச்சா அப்படின்னு சொன்னதுமே மாமல்லர ஆயிரம் தேள்கள் ஏக காலத்துல கொட்டுவது மாதிரி இருந்துச்சு. சிவகாமியிடம் அவரு கொண்டிருக்கிற பரிசுத்தமான அன்புல ஒரு துளி நஞ்சு அப்ப கலந்ததுன்னு தான் சொல்லணும். சிவகாமி மனமு வந்து புலிகேசி கிட்ட வாதாபிக்கு போக சம்மதிச்சா அப்படிங்கிற எண்ணத்தை அவரால் சகிக்கவே முடியல. இந்த எண்ணத்தால புண்பட்டிருந்த அவருடைய இருதயத்துல கூரிய வேலை நுழைப்பது மாதிரி இருந்துச்சு ஆயனரோட பேச்சு. மாமல்லர் அப்ப தனிமையை விரும்பினாரு. பழைய தாமரை குளத்துக்கு போகணும்னு அவருக்கு விருப்பம் உண்டாச்சு. சட்டுன்னு ஒரே துள்ளல்ல எழுந்து நின்னு, சத்ருக்கனா, அவ்வளவுதானே விஷயம்? சிவகாமி வேறு எந்த செய்தியும் சொல்லி அனுப்பவில்லை அல்லவா அப்படின்னு கேட்டாரு.
சத்ருகனன் தயக்கத்தோடு ஆயனரை பார்த்தான். அவரு ஏதோ யோசனையில ஆழ்ந்திருப்பதை கவனிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் தாழ்ந்த குரல்ல, பல்லவகுமாரா, சிவகாமி அம்மை உங்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லி அனுப்பியிருக்காங்க. வேலின் மீது ஆணையிட்டு சொன்ன வாக்குறுதியை தங்களுக்கு ஞாபகப்படுத்த சொன்னாங்க. சீதாதேவி இலங்கையில காத்திருந்தது மாதிரி தங்கள் வாதாபிக்கு வந்து அழைத்து போகும் வரையில காத்திருப்பேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். சற்று நேரத்துக்கு முன்னாடி மாமல்லருக்கு இந்த உலகம் ஒரு சூனியமயமான வறண்ட பாலைவனமா காணப்பட்டுச்சு. இப்ப அந்த பாலைவனத்துல பசுமையான ஜீவ பூமி ஒன்றும் இருப்பதா தோன்றுச்சு.